இந்த ரேம்ப் வாக்கு போவார், இப்படி செல்ஃபி எடுப்பார், போடுவார். அது அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது ப்ரோ.
சில்லற பசங்க சொன்ன ஓவராக தான் இருக்கும். இருபத்தி ஆறில் சந்திப்போம்.
இப்போ பனையூரில் மட்டும்தான் முதலமைச்சராக இருப்பார், வேற எங்கேயும் இருக்க முடியாது அவரால்.
என்னங்க எப்படி சொல்றாங்க? இதை ஏத்துக்கிறீங்களா?
நான் ஏற்றுக்க மாட்டேன். அவனுங்க கிடக்குறானுங்க சில்லற பசங்க.
மச்சான்
சில்லற பசங்கன்னா என்னென்ன தெரியும்?
இல்ல இல்ல இப்போ
ஒருத்தர் வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றுன்றாரு, சீமான் வந்து தமிழ் தேசியம் திராவிடம் வேணான்றாரு. அதான் எங்களுக்கு.
இது வரைக்கும் உருப்பிட மாட்டானுங்க இவனுங்க.
இப்போ
நாங்கள் தான் இனிமேல்
இருடா
எதனால எதனால நீங்க தான்
இங்கே நாங்கள் தான்.
டிவிக்கு
சொல்லிட்டு போங்க.
நீங்களே பார்ப்பீங்க இருபத்தி ஆறில் நாங்கள் தான் இனி.
வெறும் ரசிகன் ரசிகன் எல்லாரும் ஒரு ரசிகனுக்கே ஓட்டு போட்டு போனா டே திருந்துங்கடா ஏன்டா.
ஏன் இப்போ களத்துக்கு வந்துட்டாரு, களத்துல என்ன அவர்கிட்ட பிடிச்சிருக்கு, அவர் கொள்கை என்ன பிடிச்சிருக்கு, அதை பார்த்து தானே ஓட்டு போடணும்.
அதெல்லாம் எனக்கு அவ்வளவும் தெரியாதுண்ணா. ஓட்டு போட்டால் சரி ஓகே பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை.
நோ டிவிக்கே இல்லைண்ணா, தற்குறி கழகம் அவ்வளோதான்
சோ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த தேர்தல் நெருக்கம் அப்படின்றதுனால ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சிலர் மாநாடு அப்படின்றத முன்னெடுக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து சுற்றுப்பயணம் அப்படின்றத முன்னெடுக்கிறாங்க. இப்போ இதுலேயும் கொஞ்சம் மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் போன மாதம் ஆடு மாடுகளின் மாநாடு அப்படின்னு ஆடு மாடுகளுக்காக பேசினார். இப்போ இந்த மாதம் வந்து மரங்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மரங்களுக்காக பேச போகிறேன் அப்படின்னு ஒரு மாநாடு முன்னெடுத்திருக்காரு. இளைஞர்களாக எப்படி பார்க்குறீங்க? இந்த மரங்களுக்காக பேசுகிற இந்த விஷயம் சரியானதாக பார்க்குறீங்களா, இல்லை உங்களுடைய கருத்து?
அவரு
ப்ரோ. சீமானு கரெக்டாக போகிறாரு ப்ரோ. தளபதி தான் ப்ரோ. இவனுக்கு கேளுங்க ப்ரோ, இவன் பச்சை குத்திக்கிறான், இவன் தளபதி ரசிகன். இவனுக்கு கேளுங்க என்னத்துக்கு மாநாடு வைக்கிறாங்கன்னே தெரியாது,
இவன் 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 என்னன்னு கேளு.
ம்
சும்மாவே போயிட்டு வருவான் மாநாடு.
ம்
ப்ரோ இப்போ இவனை கேளுங்க, ரெண்டாவது மாநாடு வச்சாங்க,
இந்த இப்போ ரெண்டாவது மாநாடு வச்சிங்களா, என்ன மாநாடு சொல்லுங்க,
நான் தான் போவே இல்லையே,
எதுக்காக வச்சோம், என்ன
என்ன கருத்து சொன்னாருன்னு
என்ன
நான் தான் போவே இல்லையே.
உங்களுக்கு கேளுங்க,
கருத்துன்னு மட்டும் கேளுங்களா,
அது மட்டும் கேளுங்க.
சரி வாங்க வாங்க.
வா.
என்ன
கொள்கை என்னன்னு கேளுங்க.
நான் எனக்கு
இரண்டாவது
கொள்கை என்னன்னு கேளுங்க.
தெரியாதுண்ணே.
மாநில மாநாடு நடத்தினார்,
ஆமாண்ணே.
ஆ கேளுங்க ப்ரோ,
என்ன கொள்கை அங்கே பேசப்பட்டது, இல்லை என்ன அவரோட திட்டங்கள் என்ன, எதை பற்றி சொன்னார், எதை நோக்கி இருந்துச்சு,
எதை நோக்கி இருக்கு சொல்லுங்க வருங்காலத்துக்கு
நான் பார்க்கவே இல்லை.
நீங்கள் எதுக்கு போனீங்க?
நான் போகவே இல்லைண்ணே. இங்கே தான் சென்னையில் தான் இருந்தேன்.
ப்ரோ. நீங்க போறீங்க இல்லை, எங்க கையை மட்டும் பாருங்களா, நீங்க பாருங்க ப்ரோ.
உங்க கட்சி கொள்கை மட்டும் சொல்லுங்க. இவர் வந்து ஒரு தளபதி தொண்டன் தான், டிவிகேல தான் இருக்கார் ஒரு உறுப்பினரா.
இது என்னது? டிவி கேல தான் இருக்காரு இவரும்.
உங்களுடைய
நான் போகவே இல்லைண்ணே, எனக்கு தெரிலண்ணே. நான் பார்க்கவே இல்லை வேலைக்கு.
தெரியல, ஆனா கட்சியில இருக்குல்ல,
ஆனால் வாக்கு விஜய் அவர்கள் தானே செலுத்துவீங்க,
ஆமா
ம் ஆமாம் கண்டிப்பாக.
அது எதனால் செலுத்த போகிறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரசிகனாக இருக்கேன்.
ரசிகனா இருந்தா மட்டும் போதுமா? வருங்காலத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்ல. அதா வெறும் ரசிகன் ரசிகன் எல்லாரும் ஒரு ரசிகனுக்கே ஓட்டு போட்டு போனா டே திருந்துங்கடா ஏன்டா.
ஏன் ஏன் அவங்கள திருந்துங்கன்றீங்க, எதனால் இவ்வளோ ஆக்குறது
இல்லை ப்ரோ, சும்மா உன்னா ரசிகன் ஒரு கொள்கையே இல்லாதவங்களாம் கட்சி தொடங்கிட்டு எல்லாம் இது பண்ணிருந்தா என்ன ப்ரோ? நீங்களே சொல்லுங்க.
அப்படி சொல்கிறாரு?
அநேகமாக டிஎம்கேன்னு நினைக்கிறான்.
ஆ உன்னா சும்மா என்னது
இங்கே கேட்டு கேட்டுருல
டிஎம்கே
வாங்க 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 என்னது
வாங்க.
அநேகமாக இவன் டிஎம்கே இரநூறு ஆளு.
ப்ரோ? டிஎம்கேல நம்ம எப்பயுமே அண்ணன் சீமான் தான்.
ஏன் எதனால் இப்போ அவரையும் விமர்சனம் பண்ணுறேன்?
அவரு நான் அவரையும் விமர்சனம், நீங்கள் யாருன்னா பண்ணுங்க, நான் தயாராக தான் இருக்கேன். நீ விமர்சனம் பண்ணுறியா, நீங்களும் பண்ணுறீங்களா, யாருன்னா வந்து பண்ணுங்க, நான் அதை பற்றி எதுவும் சொல்ல. அவர் வந்து ஓரளவு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை நோக்கி நாங்கள் போகிறோம், அவ்வளோதான்.
ம் என்ன அவர்கிட்ட என்னதான் அப்படி கொள்கை இருக்குது? இளைஞர்கள்லாம் ஏன்
கொள்கை இருக்குது இல்லை ப்ரோ. அவர் இப்போ ஒரு மாநாடு நடத்தினான்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ மரம் வளர்ப்போன்ட்டு ஒரு மாநாடு நடத்துகிறாரு. இவங்க என்ன மாநாடு நடத்துகிறாங்கன்னே தெரியலையே டிவிக்கு. நீங்கள் கேளுங்க. சும்மா வந்தார், இந்த ரேம்ப் வாக்கு போவார், இப்படி செல்ஃபி எடுப்பார், போடுவார்.
எதுக்கு தாங்க அந்த மாநாடு?
அது அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது ப்ரோ.
இல்லை, எவ்வளோ க்ரௌடு வருதுன்றதை பார்க்குறீங்கல்ல?
அதெல்லாம் க்ரௌடு அதை விடு ப்ரோ, சும்மா க்ரௌடு வந்தாலும் இப்போ நிறைய இதுக்கு மாநாடுக்கு தான் க்ரௌடு வருது.
ம்
அது இரு மச்சான்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி போனீங்கன்னா அது அவ்வளோ கூட்டம் வரும்.
இவனுங்க ரெண்டு பேரும் சீமானு, அவன் ஏடிஎம்கே, அதெல்லாம் அப்படிதான் பேசுவான்.
இல்லை இல்லை யார் எந்த எந்த ஆதரவாளராக இருந்தாலும் இப்போ அவங்க ஒரு விஷயத்த பேசுகிறாங்கல்ல,
இப்போ இவ்வளோ கூட்டம் வருதுன்னா இப்போ இது இதுவா?
நீங்கள் எதனால் விஜய் ஆதரிக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள், அவர் எதனால் சீமான் ஆதரிக்கிறாருன்னு அவர் சொல்லட்டும்.
ஆ, தமிழ் கொள்கை, தமிழை பற்றி
இருங்க இருங்க, முதல் அவர் பேசிக்கிட்டோம். நீங்கள் எதனால் விஜய் ஆதரிக்கிறீங்க?
மாற்று கட்சி தானா முதலமைச்சர்?
மாற்று கட்சி.
ஆமாண்ணா, அவ்வளோதான்.
மாற்று கட்சி முதலமைச்சர் இது சீமான் இருக்கார்.
மாற்றுன்றது எதனால் அந்த மாற்று?
ஏன் டிவிகே மட்டும்தான் இருக்குதாண்ணா, வேற எதுவும் இல்லையா?
இருங்க இருங்க, அவர் பேசி.
போடுங்க.
ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சீமான் இருந்தார், இப்போ எனக்கு புச்சிவர் வந்துட்டார், அவருக்கு தானே ஓட்டு போட முடியும்.
ம்
ஆ
உச்சோடுக்கு கொள்கை இருக்கணும்ல
இல்லை, பிடிச்சது எதனால் பிடிச்சது? திரையில் பிடிச்சது வேற. இப்போ அவர் அரசியல் கட்சி தொடங்கி இப்போ களத்துக்கு வந்துட்டார். களத்தில் என்ன அவர்கிட்ட பிடிச்சிருக்கு, அவர் கொள்கை என்ன பிடிச்சிருக்கு, அதை பார்த்து தானே ஓட்டு போடணும்.
அதெல்லாம் எனக்கு அவ்வளவும் தெரியாதுண்ணா. ஓட்டு போட்டால் சரி ஓகே
தெரியாது,
நோ, டிவிகே இல்லைண்ணா, தற்குறி கழகம், அவ்வளோதான்.
பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை.
நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்புறம் என்னங்க எதனா கேட்டால் சொல்கிறேண்ணா இவங்க சொல்லுங்க.
அநேகமாக நீங்கள் யூடியூப்பில் போட்டீங்கன்னா இவனை கை கை
அவன் எவன் கழுவி ஊத்துனா எனக்கு என்னடா?
சரி, நீங்கள் நீங்கள் எதனால் சீமான் அவர்களை ஆதரிக்கிறீங்க?
எனக்கு அவரோட கொள்கை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
சகோ, நீங்கள் வந்து நில்லுங்க, வாங்க.
வாடா ஃப்ரேம் உள்ள வாஜி ஜி, ஃப்ரேம் உள்ள வாஜி.
தெரியாதுங்க. நீங்க
சொல்லுங்க, நீங்கள் எதனால் அவரை
அவரோட
கொள்கையா என்னன்னு தெரியாதுங்க.
ஆதரிக்கிறீங்க?
கொள்கை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் ப்ரோ.
என்ன அவர் கொள்கையில் என்ன பிடிச்சிருக்கு கேட்குறாரு பாருங்க, சொல்லுங்க.
என்ன கொள்கை, என்ன கொள்கை சொல்லுங்க.
அவர் என்ன கொள்கைனா தமிழுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
அதெல்லாம் தெரியாது.
ம்
ஏன்னா தமிழ் ஆள் வந்து ஆளணும், வேறு யாரும் இது பண்ணக்கூடாதுன்ட்டு தமிழுக்கோசரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நம்மளுக்கு அது போதும். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழுக்கு மேலே எனக்கு எதுவும் வேறு தேவையில்ல.
இப்போ விஜய் அவர்களும் தமிழர் தானே?
விஜய் அவர் தமிழாக இருந்தாலும் அவரோட இதுவும் எனக்கு பிடிக்கல, கொள்கை.
என்ன என்ன பிடிக்கல விஜய் அவர்கள்கிட்ட?
ஏதாவது ஒன்று சொல்ல, கொள்கையே இல்லை அது ப்ரோ, கட்சியே இல்லை ப்ரோ.
என்ன பிடிக்கல?
நீ அதை விடு ப்ரோ, நீ
இங்கே இங்கே வாங்க.
ப்ரோ.
டிவிக்கு அவன் பேசாதீங்க,
கன்ஃபார்ம் ஓடும்.
அவருக்கு வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றுன்றாரு. சீமான் வந்து தமிழ் தேசியம் திராவிடம் வேணான்றாரு. அதான் எங்களுக்கு
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் ம் ம்
தமிழ் தேசியம் தான் முக்கியம்
அந்த ஒரு கொள்கை போதும் எனக்கு. சும்மா திராவிடம் திராவிடன்ட்டு அதான் ப்ரோ, திராவிடம் நம்மளுக்கு பிடிக்காது.
ம் பிடிக்காது. இப்போ அவர் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி இந்த தமிழ் தேசியம் சார்ந்த அரசியலும் இளைஞர்கள் மத்தியில் பேசின்னு தான் இருக்கீங்களா?
எனக்கு புரியல ப்ரோ, எப்படியே
கடைசி வரைக்கும் உருப்பிட மாட்டானுங்க இவனுங்க.
இப்போ
நாங்கள் தான் இனிமே,
இருறா
எதனால
இங்கே நாங்கள் தான்.
டிவி டேய்
எதனால நீங்கள் தான் சொல்லிட்டு போங்க.
நீங்களே பார்ப்பீங்க இருபத்தி ஆறில் நாங்கள் தான் இனிமே.
இல்லைங்க, எதன எதனால நீங்கள் தான், எதனால நீங்கள் தான்?
என்னடா அப்படியே வாயிலே சொல்லிட்டு போனா போதுமாடா?
ஆ எதெல்லாம் இல்லையா?
ம்
மாநாடு வச்சாவே உங்களுக்கு தெரியாதா?
டேய் கூட்டம் வரும் வரல அதெல்லாம்.
ப்ரோ. விஜய் இது வரைக்கும் எதனா இப்போ துப்புரவு பணியாளர் இப்போ போராட்டம் பண்ணாங்க, வெளியே வந்தாரா? இல்லை இல்லை.
அவர் வந்து இந்த ஒரு ரீல்ஸ் ஒன்று வரல ப்ரோ, ப்ரோ ஒரு ரீல்ஸ் ஒன்று வரல இந்த பனையூரில்.
சீமான் போய் களத்தில் பார்த்தாரு. எங்கள் பனையூரில் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. எங்க
அவர் பனையூரில் மட்டும்தான் முதலமைச்சராக இருப்பார், வேற எங்கேயும் இருக்க முடியாது அவரால்.
என்னங்க எப்படி சொல்கிறாங்க, இதை ஏற்றுக்கிறீங்களா?
நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அந்த ரீல்ஸில் நீ பார்த்துக்கிறியா இல்லையா ப்ரோ?
அவனுங்க கிடக்குறானுங்க சில்லற பசங்க.
மச்சான்
சில்லற பசங்கன்னா என்னென்ன தெரியும்?
இல்லை இல்லை, இப்போ அவங்க சொல்கிற விமர்சனத்தையே இப்போ ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குல்ல. இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள்னா மக்கள் போராடுற இடத்துக்கு தானே போகணும்.
அவர் ஆ உன்னா எல்லாத்தையும் எல்லாம் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தா.
ஆமாம்,
விஜய் அவர்கள் அந்த மாதிரி களத்தில் வரமாட்டார்ல.
அவர் வந்தாருன்னா க்ரௌடு அதிகமாக இருக்கும்ண்ணே.
ம்
அது தேவையில்லாத ஏற்கனவே டிஎம்கே ஏகப்பட்ட ப்ரெஷர் தருது.
ம் இப்போ அவங்க
அதில் எப்படி நான் வெளில வர முடியும்?
அப்போ இந்த ப்ரெஷரை பார்த்து கட்சி இப்போ தேர்தல் கிட்ட வந்துச்சுன்னா எப்படி போய் ஓட்டு கேட்பாரு?
சொல்கிறாங்க க்ரௌடு அதிகம்.
அப்போ ப்ரெஷர் வராதா?
ம்
அப்போ பிரச்சனை வந்தால் எப்படி போய் சமாளிப்பாரு?
இப்போ போனால் தான் அதோட இது கொள்கை எதிர்ப்பெல்லாம் கொஞ்சம் இது பண்ண முடியும்.
சில்லற பசங்க சவுண்ட் ஓவராக இருக்கும். இருபத்தி ஆறில் பார்த்துக்கலாம்.
டேய் நீயே சில்லறதா வாடா டேய், எல்லாம் குட்டி குஞ்சான் தான்.
ஏய், எனக்கு ஓட்டு ஐடி இருக்குடா. சரி,
ஓகேவா? டிவிக்கே பொறுத்த வரைக்கும் எல்லாம் குட்டி குஞ்சான் தான் ப்ரோ.
ஏங்க அப்பெல்லாம் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
போதும் ப்ரோ, டைம் ஆகுது, பஸ்ஸுக்கு போனோம்.
ஓ, இவன் பலமா வாங்கி போறான்.
ஒரு முடிவு ஒரு முடிவை கொடுத்துட்டு போங்க, இங்கே வாங்க.
ஆக மொத்தம் யூடியூப்ல பலமா வாங்கி போறான் இவன்.
கட்சி. ஏய்
ஏங்க இருங்க இருங்க, ஒரே ஒரே விஷயம் தாங்க.
அவன் போடவே மாட்டாங்கடா ஃபர்ஸ்ட் இருடா.
விஜய் ஆதரிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, சீமான் அவர்களை ஆதரிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க.
ஆ, எனக்கு பிடிச்சிருக்குண்ணா, அவ்வளோதாண்ணா. நான் வேறு எதுவும் சொல்ல.
பிடிச்சதுக்கான காரணம்?
காரணம்னு சொல்லல போனால் மாற்று கட்சி தான், அவ்வளோதான், மாற்று கட்சி தான்.
விஜய பிடிக்கும்.
மாற்றம் சரிதாங்க. இப்போ மாற்றம், அந்த மாற்றம் எதனாலன்னு கேட்குறேன்.
எவ்வளோ கட்சி இருக்குல்ல,
இப்போ இந்த ஆல்ரெடி இப்போ திமுக அதிமுக மாறி மாறி வராங்கல்ல, அவங்களே ஒரு ஆள் வரட்டும், இல்லை சீமான் அவர்கள் வரட்டும் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல. விஜய் எதனால் வரணும்?
நான் இப்போ சீமானுக்கும் போட்டேனே, இப்போ எங்கள் எனக்கு பிடிச்சவர் வந்தவொடனே நான் அவருக்கு போட ஆசைப்பட்றேன், அவ்வளோதான்.
இல்லைங்க, இப்போ சீமான் அவர்கள் போட்டிருப்பீங்க, அவரை பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எதனால் சீமான் அவர்கள் போட்டீங்க?
அவரா
பணம் ஏறி கல் இறக்குனாரு தமிழ்நாட்டுக்கு மட்டும்
அது மாற்று கட்சி தான். அவரை பிடிச்சிருந்துச்சி அப்போ. அப்புறம் தளபதி வந்துட்டோடனே அவருக்கு நான் மாறிட்டேன்.
கேரளா எல்லாத்துலேயும் கல் இறக்குறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இறக்குனா தடை.
வெறுமனே ஒரு ஆள் மாற்றத்துக்காக தான் போடுறீங்க, மற்றபடி கொள்கை, அவங்க கல அரசியல் அதெல்லாம்.
எனக்கு தெரியாது, நான் அவ்வளோவும் தெரியாது அரசியல் பற்றினா நம்மளுக்கு தெரியாது.
ஆனால் விஜய் ரசிகர் பச்சையை மட்டும் பாருங்க நீங்க, தளபதி தான்,
ஆமாம், ரசிகன். ஆமாம், அவ்வளோதான். விஜய் விஜய் ரசிகன் அவ்வளோ.
தளபதினா ஒரு ஸ்டாலின் அவரையும் எடுத்துக்கலாம்ல.
வேற எதுவும் இல்லை.
நோ,
என்ன ப்ரோ நீ இது?
அது அதிகமாகவே நீங்கள் பார்த்துட்டீங்க, கூகுளில் தட்டி பாருங்க, தெரியும் யாரும் தெரிய போகுது.
எங்க
ம்,
இவன் தளபதி ரசிகன் தான் ப்ரோ.
ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சொல்லிட்டு போங்க, பார்க்குறவங்க எதனா சொல்லுவாங்கல்ல.
லைவா
விஜய் எதனால பிடிக்கும்?
பார்க்குறவங்க எல்லாம் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, சில்லற பசங்க சப்போர்ட் பண்ண
லைவா ப்ரோ?
இல்லை, அவங்க பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது இல்லை.
மாட்டாங்க. நான் இருக்கு எங்களுக்கு தான், எனக்கு பேச தெரியல, அவனுக்கு பேச தெரியுது, அதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
ப்ரோ குட்டி குஞ்சான், குட்டி குஞ்சான், அவ்வளோதான். அதை பற்றி வேற எதுவும் சொல்றதுக்கு அர்த்தம் இல்லவா? ஓகேவா?
நீங்கள் நீங்கள் எதனாலன்னு ஒரு ஒரு காரணம், தரமான காரணம், இதனால தான் இவர் ஆதரிக்கிறேன்.
தமிழ் தேசியம் தவிர வேற எதுவும் எனக்கு தெரியாது ப்ரோ.
தமிழ் தேசியம்.
அதான் பரவாயில்ல ப்ரோ.
அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது ப்ரோ. அவனுக்கு கிடக்குறான் சில்லற பசங்க,
நான் அது ஒன்றாச்சு, நான் கரெக்டாக இருக்கேனா தமிழ் தேசியத்தில்?
உங்கள் பெரும்பான்மையான இளைஞர்கள் ஒரு பக்கம் விஜய் அவர்கள் பின்னாடி போகிறாங்க, இப்போ உங்களை மாதிரியான இளைஞர்கள் வந்து சீமான் அவர்கள் பின்னாடியும் போகிறீங்க.
அவ்வளோ.
பெரும்பான்மையான இளைஞர்கள் யார் பக்கம் போகிறதா பார்க்குறீங்க? சீமான் அவர்கள் பக்கமா இல்லை விஜய் அவர்கள் பக்கமா?
விஜய் பக்கம் போகிறாங்க ரசிகர், ஆனால் அவருக்கு அதிகம் இருந்தாலும் அவங்களாம் வந்து திருந்தணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் அது பின்னாடியே போகக்கூடாதுன்ட்டு.
எதனால் அவங்க விருப்பத்துக்காக அவங்க போகிறாங்க?
அவர் ப்ரோ இன்னும் இப்போ தான் வந்திருக்காரு அரசியலுக்கு. சீமான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கார், பதினெட்டு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் நடக்கல.
பதினெட்டு வருஷமாக இருக்கார். அவருக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் மக்கள்.
ம் ம் ம்
அவர் ரசிகர் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவர் அப்போ இருந்து பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு எதுவும் டீட்டெயில் தெரில. ஆனால் சீமான் வந்து இப்போ ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறதால நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன்
வெறுமனே இருக்கிறதுனாலே ஓட்டு போட்டுடலாமா?
இருக்கிறனாலே ஓட்டு போடலாம். இப்போ அப்புறம் வந்த புதுசாக வந்த உடனே தூக்கி ஆட்சி வந்தால் முதலமைச்சர் பதவின்ட்டு கொடுத்துடலாமா சொல்லுங்கள் நீங்கள்?
ஆ ஆ
இப்போ அவர் பதினெட்டு வருஷம் இருக்காருன்னா அவருக்கு எதனா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியுது. இப்போ வந்த உடனே வாங்க உங்களுக்கு தான் முதலமைச்சர், பனையூர் முதலமைச்சர்னு கொடுத்துடலாமா சொல்லுங்கள்?
ம் ம்
அப்படி கொடுக்க முடியாது ப்ரோ.
கொடுக்க மாட்டீங்களா?
அதான் கொடுக்க மாட்டோம். அது தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும்.
அவங்க கிடக்குறான் சில்லற பசங்க.
நம்ம தானா யாருன்னு பேரை சொல்லிட்டு போங்க.
தளபதி அண்ணன் தான்.
தளபதி தான், ஸ்டாலின் அவர்கள் தான்,
ஆமாம். ஆ ஸ்டாலின் தான் இல்லை, தளபதி விஜய் அவர்கள் தான்.
விஜய் அவர்கள் தான்.
ஆமாம், சில்லற பசங்க சொன்ன ஓவராக தான் இருக்கும். இருபத்தி ஆறில் சந்திப்போம் கண்டிப்பாக.
இருபத்தாறு
வேணும்னு நான் உங்கள் சேனலுக்கு கால் பண்ணுறேன் நான்.
கால் பண்ண ஜெயிச்சிட்ட பிறகு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமா?
ஜெயிச்சுட்டு பிறகு. ஆமாம், கண்டிப்பாக கால் பண்ணுறேன். ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே தான்.
ஆ இப்போ நீங்கள் வந்து எனக்கு என்ன காரணம்னு தெரிலங்க, அதனால் விஜய்க்கு ஓட்டு போட்டேன்னு சொல்கிறீங்க.
ஒன்று மிஸ் ஆகாது பாருங்கள்.
ஆனால் மக்கள் தேடுவாங்கல்ல, ஒருத்தருக்கு ஓட்டு போனோன்னா கொள்கையை பார்ப்பாங்க, அவங்க களத்தில் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க, அவங்களோட அரசியல் பேச்சுகள் எப்படி இருக்குது, யாருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, மக்களுக்கு ஆதரவாவா இல்லை கார்ப்பரேட் முதலாளிக்கு ஆதரவாவா இல்லை மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாவா, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சு தானே ஓட்டு போடுவாங்க.
இல்லை, ஆமாம்,
அப்போ இவ்வளோ இருக்கும்போது விஜயை பிடிக்குன்றதுனாலே எல்லாரும் போட்டுற மாட்டாங்கல்ல.
கரெக்டு தானா? அவர் தான் ஓப்பனாகவே சொல்கிறார்ல, பிஜேபி பிடிக்கல, ஏ டிஎம்கே பிடிக்கலன்னு சொல்கிறாரு. மித்தவங்க யாருமே சொல்லவே இல்லை. டிஎம்கே ஆட்சி பிடிக்கல, அதுக்கு அவர் வராரு.
ம்
அது மக்கள் இது கையில் தானே இருக்குது. பார்ப்போம், இருபத்தி ஆறில் தெரியும்.
மக்கள் கையில் தான் இருக்குது, தெரியும்.
நம்ம என்னோடய ஓட்டு இருபத்தி ஆறில் அவருக்கு தான், தளபதிக்கு தான், விஜய் தளபதிக்கு தான், ஸ்டாலின் தளபதிக்கு இல்லை.
தளபதிக்கு தான், ஸ்டாலின் தளபதி. நன்றி நன்றி.
ஆ சரி, thank you.